தரணியெங்கும் நிறைந்து காணப்படும் கடகராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது கடகம் டுடே rasi palan சேனல் மூலமாக தனித்துவமாக கடகராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான தினப்பலன்கள் வேண்டுமென்றால் அதற்கான லிங்கை நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துள்ளேன். நீங்கள் மற்ற ராசிகளின் லிங்கை ஓப்பன் செய்து தினப்பலன்களை அறிந்து கொள்ளலாம்.
இன்றைய தினம் 11.07.2021 ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் தேதியில் பிலவ வருடம் ஆனி மாதம் 27ஆம் நாள். சூரிய உதயம் காலை 5:59. இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை. பிற்பகல் 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 முதல் 2:45 வரை. மாலை 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. திதி இன்று காலை 8:03 வரை பிரதமை, பின்பு துவிதியை. நட்சத்திரம் இன்று அதிகாலை 1:47 வரை புனர்பூசம், பின்பு பூசம். சந்திராஷ்டமம் மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக அமைப்புகள்: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சூரியன் புதன், கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு.
இன்றைய தினம் நமது கடகராசி கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் யோகாதிபதி ராசியிலேயே அமர்ந்துள்ளார். இன்றைய தினம் லாபாதிபதி செவ்வாய் மற்றும் சந்திரன் சுக்கிரனுடன் சேர்ந்து உள்ளார். இன்றைய தினம் நீங்கள் செய்ய விரும்பும் காரியங்களில் உங்களுக்கு சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நல்ல யோகம் அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களது வியாபாரம் மிகவும் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு நல்ல லாபங்கள் இன்று ஏற்படும் நாளாக அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு பணவரவு மிகவும் அதிகமாக மனதிற்கு திருப்தி தரக்கூடியதாக அமையும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு வரவேண்டிய பணம் வராமல் இருந்தால் இன்று அதை நீங்கள் முயற்சி செய்து பெற்றுக்கொள்ளலாம். கண்டிப்பாக அது வசூலாகும். நீங்கள் இன்றைய தினம் செலவுகளை முடிந்தளவு குறைத்து சேமிப்பை உயர்த்த நீங்கள் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். உங்களது நெருக்கமானவர்கள், உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் அண்டை வீட்டாரின் கருத்து வேறுபாடுகள் இன்று மறையும். அவர்களின் ஒத்துழைப்பு இன்று உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். நீங்கள் மற்றவர்கள் நலனில் காட்டிய அக்கறைக்கு இன்று உங்களுக்கு சிறந்த லாபங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்களின் வழியே உங்களுக்கு நல்ல ஆதரவும் பக்கபலமும் கிடைக்கும். அதிலும் உங்களுக்கு இன்று இளைய சகோதரிகள் நல்ல ஆதரவு தருவர். நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த காரியங்களை இன்று நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். உங்களது பழைய முயற்சிகளின் காரணமாக இன்று நீங்கள் எளிதில் அந்த காரியங்களை முடிப்பீர்கள்.
நமது கடகம் ராசிதாரர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு கொடுத்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் தினமும் காலையில் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கப் பெறுவீர்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழிலில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். புதிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தடைப்பட்டு இருந்த பழைய பாக்கிகள் வசூலாகும் நாளாக அமையும். இதனால் உங்களது பண வரவுகள் அதிகரிக்கும் நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது உடன் பிறந்தவர்கள் மற்றும் உங்கள் நெருக்கமானவர்களின் நல்ல ஆதரவும் பக்கபலமும் கிடைக்கப்பெறும் நாளாக அமையும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 2.
நன்றி நண்பர்களே. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். உங்களுக்கு நேற்றைய தின ராசி பலன்கள் மற்றும் இன்றைய தின ராசி பலன்கள் எவ்வாறு பயனளித்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு ஒரு ஊக்கமாக அமையும். மேலும் புதியவர்கள் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.